ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானாவில் கனமழை காரணமாக ஏற்பட்டுள்ள வெள்ளத்தில் சிக்கி மொத்தம் 27 பேர் பலியாகியுள்ளனர். ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானாவின் சில நாட்களாக கனமழை பெய்து வருகின்ற நிலையில் இரு மாநிலங்களிலும் உள்ள ஆறுகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதன் காரணமாக குறித்த பகுதி நீரில் மூழ்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதுடன் புகையிரதம் மற்றும் போக்குவரத்து சேவைகள் முற்றாக முடங்கியுள்ளன. இந்நிலையில் கனமழை மற்றும் வெள்ளத்தில் சிக்கி மொத்தம் 27 பேர் பலியாகியுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இவற்றில் தெலுங்கானாவில் 15 பேரும் ஆந்திர பிரதேசத்தை சேர்ந்த 12 பேரும் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கிடையே வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டு சிக்கி தவிப்போரை தேசிய மற்றும் மாநில பேரிடர் மீட்புக் குழுவினர் மீட்டு நிவாரண முகாம்களுக்கு அழைத்து சென்றுள்ளனர்.